சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டான pillayarpatti modhagam வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு அரை கப் பாசிப்பருப்பு, அரை கப் பச்சரிசி வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி அலசி எடுத்துட்டு காய வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இது வந்து ஃபுல்லாக அலசி எடுத்தாச்சு. ஒரு பிளேட்டில் ஒரு காட்டன் துணி போட்டு அதில் அந்த கழுவி வச்சுருக்க அரிசி பருப்பை எடுத்து நல்லா பரப்பி விட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் ஃபேனில் வச்சு நான் ஆற வச்சு எடுத்துக்கிறேன். ஸோ இது ஆறுனதும் அடுத்து பார்ப்போம். இப்போ பார்த்திங்கன்னா ஆறிடுச்சு. இப்போ கையில் எடுக்கும்போது நல்லா ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக ஆறி வந்துருச்சு. ஸோ ஃபேனில் வச்சாவே இந்த அளவுக்கு சூப்பராக காஞ்சிரும். ஸோ காஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பல்ஸ் விட்டு, ஒரு 2 பல்ஸ் விட்டு வந்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. ரவையை விட ஒரு பங்கு மேலே இருக்கணும். ரவையை விட கொஞ்சம் பெருசாக இருக்க அரிசியெல்லாம் பார்த்துருக்கீங்க தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இந்த அரிசி பருப்பு அரைச்சி வச்சதை இதில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. வாசம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா உதிரி உதிரியாக நல்லா வாசம் வர வறுத்தி எடுத்து வச்சாச்சு. ஸோ இருக்கட்டும். இதில் வந்து நம்ம அரிசி பருப்பு ரெண்டும் சேர்த்து ஒரு கப்புக்கு எடுத்திருக்கோம். ஸோ 2 பங்கு தண்ணி ஊற்றணும். 2 கப் தண்ணி வந்து நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஊற்றிட்டு இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஸோ மூடி போட்டு மூடி வச்சதுக்கப்புறம் அந்த தண்ணியெலாம் நல்லா ட்ரை ஆகி நல்லா இந்த அளவுக்கு நமக்கு வெந்து வந்துருச்சு. ஸோ அவ்வளோதாங்க. இப்போ வந்து முக்கால்வாசி வந்து நமக்கு இது வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து அந்த ஒரு கப் அரிசி பருப்பு சேர்த்த கலவைக்கு ஒரு கப் வந்து வெல்லம் வந்து எடுத்தால் கரெக்டாக இருக்கும். ஸோ ஒரு கப் வெல்லம் போட்டு அது வெல்லம் நல்லா உருகுனதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்குது. கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதை வந்து ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிச்சமான கொழுக்கட்டை அப்படிங்கிற லிஸ்ட்டில் modhagam வந்து முதல் இடத்துல இருக்குது. ஸோ இதுதான் modhagam. ஸோ pillayarpattiயில் நமக்கு செய்யும்போது இதில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம் சேர்த்துவாங்க. தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கூடவே ஏலக்காவும் தேங்காய் துருவலும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ஸோ மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டு இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அவருக்கு பிடிச்ச லட்டு ஷேப்பில் ஒன்று ரவுண்டாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ லட்டு வந்து தயாராகிடுச்சு. ஸோ இதுவும் இருக்கட்டும். modhagam ஷேப்பில் மீதியை நம்ம பிடிச்சிக்கலாம். இப்போ modhagam மோல்டில் நான் நெய் வந்து அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து மாவெல்லாம் ஃபில் பண்ணி மோதகமாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ வந்து modhagam ready பண்ணி எடுத்தாச்சு. ஸோ இதே மாதிரி எல்லா மோதகத்தையும் ரெடி பண்ணிவிட்டு நான் காட்டுறேன்.
பாப்பா ரொம்ப நேரம் ஓரியாண்டுட்டு இருந்தனால அவகிட்ட ஃபைனலாக ஒரு மோதகத்தை ரெடி பண்ண சொல்லி கொடுத்தாச்சு. ஸோ அவளே அதை பண்ணிகிட்ருக்கா. ஸோ அதையும் காட்டியிருக்கேன். ஹம்சியோட மோதகமும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நமக்கு டோட்டலாக ஒரு 8லேருந்து 9 modhagam வந்து கிடச்சிருக்கு. ஸோ இதை அப்படியே நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ வந்து சூப்பரான modhagam வந்து நமக்கு தயாராகிடுச்சு. ஸோ நம்ம அரிசி வந்து எப்படி அரைச்சி எடுத்திருந்தோம்னா ரவையை விட ஒரு பங்கு அதிகமாக இருக்க மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அதுதான் பதம். இது கடித்து சாப்பிடும்போது அந்த உடஞ்ச அரிசி அதெல்லாம் நல்லா குட்டி குட்டி பூந்தி மாதிரி நமக்கு கிடைக்கும். ஸோ அதுதான் இதோட இது.